ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். சென்னை காயிதே மில்லத் மனிதநேய மையம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் kayalpatnam கிளை, காயிதே மில்லத் இளைஞர் சமூக அமைப்பு மூலமாக காயல்பட்டினத்துக்கு medicalcamp வந்திருக்குதுங்க. மக்களுக்கு இந்த மெடிக்கல் டீம் எந்த மாதிரியான மருத்துவ சோதனைகள்லாம் செய்யறாங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மெடிக்கல் டீம் தூத்துக்குடியின் மற்ற பகுதிக்கும் சென்று மெடிக்கல் செக்அப் செய்வதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்துல என்னோட கோரிக்கை என்னன்னா, புன்னக்காயல், கேம்லாபாத், ஆத்தூர் மற்றும் ஏரலின் ஆத்தோர பகுதிகள் கிட்டத்தட்ட கழுத்தளவு தண்ணீர்ல 3 நாட்களாக இருந்திருக்காங்க. அந்த தண்ணீர்ல கழிவு நீர், குப்பைகள், எத்தனையோ இறந்த உடல்கள் இருந்திருக்கு. ஸோ அந்த மக்களுக்கு விரைவில் இந்த மெடிக்கல் டீம் சென்று மெடிக்கல் செக்அப் செய்யணும்னு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். இந்த முகாம் மட்டும் போதாதுங்க. பாதிக்கப்பட்ட பகுதிகளுடைய எண்ணிக்கைகள் அதிகம். அங்க இருக்கிற மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அரசாங்கமும் விரைவில் இலவச மருத்துவ முகாம்களை நடத்தினா நல்லா இருக்கும். இதன் மூலமா பேரிடர் காலத்துல நோய்கள் பரவுவதை தடுக்கலாம், மக்கள் நலனை காக்கலாம்னு நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோல எங்க ஊர் காயல்பட்டினத்துல நடக்கிற மருத்துவ முகாமை நீங்களும் பாருங்க.
kayalpatnam கிளை மற்றும் காயிதே மில்லத் இளைஞர் சமூக அமைப்பின் மூலமாக இன்று 25/12/2023 அன்று சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதற்கான மெடிசன்கள்லாம் வந்துவிட்டன. கிட்டத்தட்ட 2000 நபர்களுக்கான மெடிசன் வந்திருக்கின்றன. இந்த சிறப்பு முகாம் முன்னின்று நடத்தும் காயிதே மில்லத் மனிதநேய மையம். பிபி செக்கப்பு, இரத்த பரிசோதனை, ஸ்கேன், சுகர் எல்லாமே ஃப்ரீயாக பார்க்கப்படுகின்றன.